Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் மூணே மூணு மேட்ச் தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். P K L ten season முடிய போது நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகலை, தெலுங்கு டைட்டன்ஸ் கோச்சை வேறு சாக் பண்ணிட்டாங்க, புது கோச் வந்துட்டார். அதை பற்றிலாம் நான் நாளைக்கு பேசுகிறேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், நாளைக்கு செமிஃபைனல் இருக்குல்ல, ரெண்டு செமிஃபைனல். ரைட், அது மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி அஞ்சு வீடியோ போட்டோம், ரெண்டு வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு போகலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக காட்டுது, பத்து வியூ இருபது வியூன்னு. அதனால் ஸ்பெஷலி நோட்டிஃபிகேஷன் கோச் கார்னர் ஒன்று போட்டோம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடி. பாட்னா பைரேட்ஸ் கோச் என்ன சொன்னார் கோச் கார்னரில், அதே மாதிரி கோச் வந்து புகழ்ந்து பேசுகிறாரு சுதாகரை, தனி வீடியோவே ஒன்று போட்டிருக்கோம், அது ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி போட்டிருக்கோம், தேடி பார்த்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் வரலன்னா. இது வரைக்கும் அஞ்சு வீடியோ இன்றைக்கி மட்டுமே போட்டாச்சு, இது ஆறாவது வீடியோ. ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர், தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஃபைன், அது எதனால் நோட்டிஃபிகேஷன் போடலன்னு தெரியல, வியூஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக காட்டுது. அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வேறு கோச் கார்னரில் என்ன சொன்னார், சுதாகரை பற்றி என்ன சொன்னார், அதுக்காக ஸ்பெஷலாக போட்ட வீடியோ. ரைட், இதுக்கு வருவோம் இன்றைக்கி விஷயத்துக்கு. நாளைக்கு Jaipur Pink Panthers vs Haryana Steelers, அவங்களோட ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துருவோம் கடகடன்னு. ப்ரிவியூவை நாளைக்கு பேசுகிறேன். இது வந்து செமிஃபைனல் டூ, ரைட். அண்ட் காலையிலேருந்து லைனாக பாட்னா போகிறதுனால செமிஃபைனல் டூவை ஃபஸ்ட்டு பேசிடுறேன். Jaipur versus Haryana Steelers. Haryana Steelers fresh from winning, நேற்று தான் விளையாண்டாங்க. அண்ட் they bad Gujarat ஜாயிண்ட்டை huge மார்ஜினில் forty two twenty five Fazal டீமை கான்ஃபிடென்ட்டோடு வராங்க, எல்லாத்தோட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க அவங்க. வேறஸ் நீங்கள் ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச் அவங்க விளையாடி பத்து நாள் ஆகுது, நைன்டீன்த் ஃபெப்ரவரி விளையாண்டாங்க. குஜராத்தில் ஜெயிச்சாங்க அவங்களும் forty five is to thirty சிக்ஸ்னு குரூப் மேட்ச்சு. குரூப்பில் செகண்ட் வந்ததுனால டேரெக்டாக செமிஃபைனலுக்கு வந்துட்டாங்க. பத்து நாளாக ரெஸ்ட்டாக ரஸ்டியாக நாளைக்கு மேட்ச் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா பத்து நாள் is a long time. என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ரிதத்தில் இருக்கணும். But they are champion team. ரெண்டு கப்பு ஜெயிச்சு, இப்போ ஃபஸ்ட்டு கப்பு அவங்க தான் ஜெயிச்சாங்க, டிஃபெண்டிங் கப்பு அவங்க தான், P K L one and P K L nine. Haryana Steelers இது வரைக்கும் கப்பே ஜெயிச்சதில்லை. ஸோ அதனால் சைக்கலாஜிக்கலி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தருக்கு எப்படி ஜெயிக்கணும்னு தெரியும். அண்ட் டேரக்ட் டு செமிஃபைனல் வந்துட்டாங்க. பதினாறு வின்னு இந்த குரூப்பில் விளையாண்டு இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் செகண்ட் பொசிஷன். ஃபஸ்ட்டு பொசிஷன் தான் புனேரி, அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். பாட்னா வர்சஸ் புனேரி. ஜெய்ப்பூர் முன்னாடி உங்களோட ரெக்கார்ட்ஸை பார்த்தோம், இது வரைக்கும் எத்தனை என்னென்ன நடந்துன்னு பழசு தெரிஞ்சால் தான் மூவிங் ஃபார்வர்டுக்கு நம்ம வியூவர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேட்ச் பார்க்கும்போது. ரைட், இது வரைக்கும் பதினாலு மேட்சஸ் விளையாடிருக்காங்க ரெண்டு பேரும். ஜெய்ப்பூர் வர்சஸ் ஹரியானா. ஜெய்ப்பூர் தான் லீடிங், டாமினன்ஸ் அவங்களுக்கு தான். ஜெய்ப்பூர் இது வரைக்கும் ஒம்பது மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க highest score forty five, lowest twenty six against Haryana. Whereas Haryana பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான் ஜெயிச்சிருக்காங்க இந்த பதினாலு மேட்ச்சில். ஹையஸ்ட் முப்பத்தெட்டு, லோவஸ்ட் இருபத்தொன்று அகேன்ஸ்ட் ஜெய்ப்பூர். ரெண்டு மேட்ச் டை ஆயிடுச்சு. இந்த சீசன் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இந்த சீசன் ரெண்டுமே ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ஜெயிச்சிருச்சு. அபிஷேக் பச்சன் டீம் யா ஹரியானாட்ட வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ஒரு மேட்சும், இன்னொரு match thirty seven twenty seven ஜெயிச்சாங்க. ரெண்டும் அவங்க தான் ஜெயிச்சாங்க. சரி, அப்படியே கொஞ்சம் பிகேஎல் நைனில் என்ன ஆச்சு பார்ப்போம். போன வருஷம் அதுவும் ரெண்டு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் தான் ஜெயிச்சது. Abhishek Bachchan team forty four thirty one ஒரு மேட்சும், இன்னொரு மேட்ச் ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி, ரெண்டும் அவங்க தான். டாமினன்ஸ், கம்ப்ளீட் டாமினேஷன் அவங்க தான்.
அண்ட் இப்போ ஜெய்ப்பூர் வந்து ஜ ஜஸ்ட்டு ரைடர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அர்ஜுன் தேஷ்வால் இரநூத்தி அறுபத்தி நாலு ரைடு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காருங்க டோட்டல் பாயிண்ட்டு. ஆனால் ஹரியானா ஸ்டீலர் பார்த்தீங்கன்னா வினய் நூற்றி ஐம்பத்தொன்னும், சிவம் பட்டாரேன்னு ஒருத்தர் இருக்காரு நூற்றி ஏழு. ரெண்டு பேருமே சேர்ந்து டூ ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாஸ்தி அவர் டூ சிக்ஸ்டி ஃபோர் எடுத்து வச்சிருக்காரு. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்குஷ் ஜெய்ப்பூர் அறுபத்தொம்பது பாயிண்ட்டும், மோஹித் நந்தல் அவரும் அறுபத்தொம்பது பாயிண்ட் ஈக்குவலாக. எனிவே, இது சம் ரெக்கார்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? இதுதான். நீங்கள் நினைக்கிறீங்க யார் ஜெயிப்பாங்க, எப்படி டை பிரேக்கருக்கு போவோமா? இது வரைக்கும் டை பிரேக் போவே இல்லை. ரெண்டு நாக் அவுட் நேற்று quarter final convincing win Haryana அது குஜராத்தை. But Patna Pirates versus Dabang Delhi neck and neck போச்சு, பார்த்துருப்பீங்க. நேற்று நைட்டே ரிவ்யூ போட்டுட்டோம், ஐயாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. நீங்கள் போய் பார்த்துருங்க பார்க்கலன்னா. இந்த மேட்ச் உங்கள் ப்ரெடிக்ஷன் என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன பாயிண்ட்ஸில் வருவாங்கன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. வீடியோ பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம் ரிவ்யூவில். ஏன்னா நேற்று நடந்த மேட்ச் யாருமே கரெக்டாக சொல்லவே இல்லை, அதனால தான் சொல்ல முடியல. ஸோ கரெக்டாக இது ஒரு கேம் மாதிரி தானே, எத்தனை பாயிண்ட் அது ரொம்ப முக்கியம். யார் வெறும் ஜெய்ப்பூர் வின் ஹரியானா வின் இல்லை, இத்தனை பாயிண்டில் இத்தனை இவங்க இத்தனை பாயிண்ட் இத்தனை பாயிண்ட் இவங்க வின்னு சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்க பேரை பார்ப்போம். எவ்வளோ தூரம் உங்களோட கபடி நாலேஜு, கபடியோட எக்ஸ்பீரியன்ஸ் ஹெல்ப்ஸ் ப்ரெடிக்ஷன் ஹேட்டை ஒன்று மாட்டிக்கிட்டு நீங்களே உங்கள் ப்ரெடிக்ஷன் சொல்லலாம். சரி, அப்டேட் பண்ணிட்டேன் என்னன்னு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் விஷயத்தை என்னென்னு பார்த்துருங்க. கோச் கார்னரும் சொத்தாக்கர புகழ்ந்த ரெண்டு வீடியோவும் நாலு மூணு ஹவர் முன்னாடி போட்டிருக்கோம், பார்க்க போய் பார்த்துருங்க. பொறுமை பார்த்ததுக்கு பின்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.